அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். நான் உங்கள் Nellai Anbudan Ananthi. காற்றின் கால் தடங்கள் தன்முனை கவிதை தொகுப்பு நூலில் அடுத்த கவிஞர் வ. கமலா, ஆற்காட்டிலிருந்து. அரசு பள்ளியில் 32 ஆண்டுகளாக ஆசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். தற்போது கவிதைகள், ஆய்வுக் கட்டுரைகள் எழுதி வருகிறார். நிறைய விருதுகள் பெற்றிருக்கிறார். 3 நூல்கள் எழுதியுள்ளார். அதில் ஒன்று மொழிபெயர்ப்பு நூல். இவருடைய கவிதை உங்களுக்காக. உள்ளமதன் அழகினை சொல்லுவதோ முகம், அறிவை கோடிட்டு காட்டுவது மொழி. அழகா சொல்றாங்க பாருங்க. அகத்தின் அழகு முகத்தில் தெரியுங்கிறத முதல் 2 அடிகள்ல சொல்லியிருக்காங்க. நம் உள்ளம் எந்த அளவிற்கு ஒரு நேர்மையாக இருக்கிறதோ அதனுடைய அந்த பொலிவு இருக்கு இல்லையா, அந்த அழகு, அந்த ஒளி நம்முடைய முகத்தில் தெரியும். அதே போல ஒருத்தங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்க மொழி, அதுங்க என்ன பேசுகிறாங்கங்கிறத வச்சு அவங்களுக்கு எவ்வளவு அறிவு இருக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம். அது ஈஸியாக சொல்லிடுவாங்க, அவங்ககிட்ட ஒரு சரக்கும் இல்லைப்பா, சும்மா பெனாத்திட்டு இருக்கான்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆக நம்ம பேசக்கூடிய மொழி மட்டுமே நம்முடைய அறிவின் ஒரு வரைகோடாக இருக்க முடியும். அதை வச்சு தான் கண்டுபிடிக்க முடியுங்கிறத ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. கவிஞருக்கு வாழ்த்துக்கள். நன்றி.